உத்தரப்பிரதேச மாநில அரசுக்கு 75,000 ரூபாய் அபராதம் விதித்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மற்றும் சக்தி வாய்ந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது. சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதில் அரசாங்கத்தின் பெரும் தோல்வியை இந்த வழக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. காவல்துறை அதிகாரிகள் குடிமக்களின் அடிப்படை சுதந்திரத்தை பாதுகாப்பதை விட பாராட்டு பெறுவதற்கே முன்னுரிமை அளிக்கிறார்கள் என்ற கவலைக்குரிய போக்கை இது காட்டுகிறது. நீதிபதிகள் அப்துல் மொயின் மற்றும் பபிதா ராணி அடங்கிய இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு, கடத்தல் மற்றும் மதமாற்றம் தொடர்பான தவறான குற்றச்சாட்டுகளை கொண்ட பஹ்ரைச் மாவட்டத்தின் பரபரப்பான FIR-ஐ ரத்து செய்தது. இந்த வழக்கின் முக்கிய பிரச்சனை உமேத் என்கிற உபேத் கானை சட்டவிரோதமாக தொடர்ந்து காவலில் வைத்திருந்ததுதான். பாதிக்கப்பட்ட வந்தனா வர்மா செப்டம்பர் 19, 2025 அன்று மாஜிஸ்ட்ரேட்டின் முன் கொடுத்த வாக்குமூலத்தில் கணவரின் வன்முறையால் தானாகவே வீட்டை விட்டு வெளியேறியதாகவும் கடத்தப்பட்டோ அல்லது மதமாற்றம் செய்யப்படவும் இல்லை என்றும் தெளிவாக கூறியிருந்தார். இருந்தபோதிலும் மதிர காவல் நிலைய போலீசார் இந்த வழக்கை தொடர்ந்தனர். உமேத் கான் செப்டம்பர் 18, 2025 அன்று கைது செய்யப்பட்டார். காவல்துறையின் அலட்சியம் மற்றும் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கும் ஆதாரங்களின் பேடிசிலும் எந்த ஒரு சரியான நடவடிக்கை எடுக்க தவறியதால் அவர் 1.5 மாதத்திற்கும் மேலாக சிறையில் இருக்க வேண்டிய ஆயிற்று. இந்த வழக்கை தொல்லை தரும் என்றும் சட்ட நடைமுறையின் வெளிப்படையான துஷ்பிரயோகம் என்றும் நீதிமன்றம் அறிவித்தது. இந்த தீர்ப்பு பொறுப்புக்கூறலுக்கு நோக்கி ஒரு முக்கியமான படியாகும். சட்டவிரோதமாக காவலில் வைக்கப்பட்ட உமேத் கானுக்கு இழப்பீடாக 50,000 ரூபாயும் மீதமுள்ள 25,000 ரூபாய் சட்ட உதவி சேவைகளுக்கு செலுத்தவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த அறிக்கை சம்பவங்களின் காலவரிசை, புதிய BNS என் கீழுள்ள குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகள் மற்றும் காவல்துறை வெளிப்படையாக புறக்கணித்த உச்சநீதிமன்ற உதாரணங்கள், அதாவது அருணேஷ்குமார் எதிர் பீகார் மாநிலம் ஆகியவற்றை விரிவாக ஆராய்கிறது. பிரிவு 21 தனிப்பட்ட சுதந்திரத்திற்கான உரிமையை பாதுகாக்க இந்த நீதிமன்ற தலையீடு ஏன் முக்கியமானது என்பதையும், தவறான நோக்கங்களுக்காக மதமாற்ற சட்டங்கள் போன்ற கடுமையான சட்டங்களை தவறாக பயன்படுவதற்கு எதிராக உத்தரப்பிரதேச அதிகாரிகளுக்கு இது எவ்வளவு கடுமையான செய்தி அனுப்புகிறது என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். பிரவுனி பாயிண்ட்ஸ் போலீசிங் குறித்து நீதிமன்றத்தின் கடுமையான வார்த்தைகளின் விரிவான பகுப்பாய்வை தவறவிடாதீர்கள்.